சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம் விவசாய நண்பர்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நடத்தின மரபு விதை பகிர்வு பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த விதை பகிர்வோட நோக்கம் என்ன, இந்த விதை பகிர்வு எங்க எப்ப நடைபெற்றது, என்னென்ன பகிரப்பட்டது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். HEARTYRKJAS, இது not just YouTube channel, இது ஒரு ஃபேமிலியா டெக்னாலஜி, gardening, விலாக்ஸ், குக்கிங், DIYன்னு சொல்லி 5 தலைப்பின் கீழே வீடியோஸ் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தற்சார்பை நோக்கிய தலைமுறைகள் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல சேலம் மாவட்ட வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் நண்பர்கள் சந்திப்பு மற்றும் விதை பகிர்வு ஏற்கனவே ஜனவரி மாசம் நடந்தது. இந்த ஜனவரி மாசம் நடைபெற்ற விதை பகிர்வுல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சரோஜினி அக்கா அவங்க யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, பாத்துக்கோங்க. முதல் மரபு விதை பகிர்வுல விதைகள் பெற்ற பல வீட்டு தோட்ட மாடி தோட்ட நண்பர்கள் அந்த விதைகளை உற்பத்தி பண்ணி இந்த ரெண்டாவது விதை பகிர்வுல பகிர்ந்துட்டாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. நண்பர் அரவிந்த் முன்னிலையில தான் இந்த விதை பகிர்வு நடத்தப்பட்டுச்சு. இந்த விதை பகிர்வை சாத்தியப்படுத்திய நண்பர் அரவிந்துக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லி வைக்கிறோம். இதுல கலந்து கொண்ட எல்லா மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் விவசாய நண்பர்கள் எல்லாத்துக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். டிஆர்டி சீட்ஸ் கோகுல் அவங்களுக்கும் திருச்செங்கோடு சதீசனாவுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறோம். திருச்செங்கோடு சதீசனா நமக்காக இயற்கை பூச்சி விரட்டி பகிர்ந்துகிட்டாங்க. 5 ரோட்ல இருந்து 3 ரோடு போகக்கூடிய மெயின் ரோட்ல சக்தி மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய மாநகராட்சி தொடக்க பள்ளியில தான் இந்த முறை விதை பகிர்வு வச்சிருந்தோம். முதல்ல முன்னாடி கிளாஸ்லயே தான் இந்த விதை பகிர்வை நடத்தினோம். நல்லா வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பறையா தான் இருந்துச்சு. கொண்டு வந்த விதையெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வைக்கிற வேலையில தான் முதல்ல ஈடுபட்டோம். விதை பகிர்வுல என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டோம். மாடித்தோட்டம் வீட்டு தோட்ட நண்பர்கள் கொண்டு வந்த விதைகளை எல்லாம் அவங்களும் ட்ரெயில அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம் நண்பர்களுக்காக கொஞ்ச நேரம் காத்திருந்துட்டு விதை பகிர்வை தொடங்கியாச்சு. முதல்ல நம்மாழ்வார் ஐயாவை கொஞ்ச நேரம் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். நம்மாழ்வார் ஐயாவுக்கு படையலாக நாம கொண்டு வந்த கிழங்கு செடிகள் அதையே படையலா வச்சுட்டோம். விதை பகிர்வை பற்றி நண்பர் அரவிந்த் பேசுறத கேட்கலாம் வாங்க.
இதுதான் நம்ம எதுக்காக கூடியிருக்கோம்னா, நாமளே தற்சார்பாக நம்ம வீட்டு தோட்டமோ மாடி தோட்டமோ இல்லை விவசாய நிலமோ வச்சுருப்போம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடத்துல ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அதில் வந்து மரபு விதையை வச்சு காய்கறி உற்பத்தி பண்ணுறோமானா கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்காக ஒரு முன்னெடுப்பு தான் இந்த சேலம் மரபு விதை விதை பகிர்வு கூடல். இது இந்த வருஷத்துல ரெண்டாவது முறை நடக்குது. முதல் முறை வீட்டில் எளிய முறையில் கண்காட்சி மாதிரி கண்டக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நட்பு வட்டம் பெருக பெருக அவங்க ஏற்கனவே கொடுக்கப்பட்ட விதை பகிர்வுல கொடுத்த விதைகள் திருப்பி ரிட்டர்ன் ஆகி நமக்கு இவ்வளோ விதைகளாக வந்து ரிட்டர்ன் வந்திருக்கு. இது இன்னும் பெருகணும்.
ஒரு விதைக்காக ஒரு பன்னாட்டு நிறுவனத்தோட கம்பெனில போய் நம்ம விதை வாங்குறத தவிர்க்கணும். அந்த விதைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் தான். அது எந்த அளவுக்கு போகுங்கிறது ஒரு உலகப்போர் வர அளவுக்கு கூட பிரச்சனையை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த விதை. இந்த விதையோட முக்கியத்துவத்தை உணரணும். நம்மளோட தலைமுறைகள், அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து ஆரோக்கியமான நம்ம வீட்டிலேயே தற்சார்பு முறையில நம்ம காய்கறி எடுக்கிற அறுவடையில இருந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அவங்களுக்கு அதை சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் வகையில நாம இந்த விதைப்பகிர்வை ஏற்பாடு பண்ணிக்கிறோம். இந்த விதைப்பகிர்வை இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி நான் ஒவ்வொரு அறிமுகத்தையும் சுருக்க ஒரு ரெண்டே லைன்ல சொல்லி முடிச்சிருக்கேன். ஏன்னா டைம் ஆகிட்டே போயிடும். ஏற்கனவே போன விதைப்பகிர்வுல அது மாதிரி நேரம் வந்து தவறி போச்சு. அதெல்லாம் சிம்பிளா எங்கிருந்து வரீங்க, என்ன பண்றீங்க சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். நான் வந்து பாத்தீங்கன்னா என்னிலேருந்து ஆரம்பிக்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா மாடித்தோட்ட ஆர்வலர், இயற்கை விவசாயம் சார்ந்து நண்பர்களுக்கு வந்து ஆலோசனை வழங்குறது. மாடித்தோட்டம் குரூப் வச்சிருக்கேன் முகநூல் வழியா, வாட்ஸ்அப்லேயும் குரூப் வச்சிருக்கேன், மெசஞ்சர்லேயும் குரூப் வச்சிருக்கேன். இன்னும் டெலிகிராமில் மட்டும் தான் ஓப்பன் பண்ணல. என்னோட மாடித்தோட்ட அனுபவம் 3லேருந்து 3.5 வருஷம் அனுபவத்தை நண்பர்களுக்கு பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
பேர் சொல்லுங்க.
என் பேர் அரவிந்தன். இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களை பற்றின அறிமுகம் கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் புனிதா
சேலம்ல மாடித்தோட்டம் வச்சிருக்கேன்.
அடுத்து நீங்க.
சுகந்தி, ஈரோடு, மாடித்தோட்டம் தரத்தோட்டம் ரெண்டு ஒரு 3 வருஷமா பண்ணுறேன்.
என் பேர் சசிகலா, சத்தியமங்கலத்துலேருந்து வரேங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறேன். யூடியூப்ல.
என் பேர் ஜோதிங்க. விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவங்க. ஆனால் விவசாயம் பண்ணுறது ரொம்ப ஆர்வம், இடம் இல்லை.
அப்புறம் சொல்லுங்க சார்.
என் பேர் அருண் பரமசிவம், G2 nursery, Kannankurichi. மாடி தோட்டத்திற்கான எல்லா பொருளும் சப்ளை பண்ணுறோம். இயற்கை வாழ்வியல் பயிற்சியாளர்.
தோட்டம் இருக்குது. நாங்கள் ஒரு 5-6 வருஷமாக ஃபுல்லாக ஆர்கானிக் தாங்க. ஆட்டு மாடு வச்சுருக்கோம், நாங்களே தோட்டம் பண்ணிக்கிறோம்.
என்னோட பேர் விஜய் செந்தில். பைக் மெக்கானிக்காக இருக்கேன். மாடி தோட்டம் வச்சுருக்கேன். விதைகளை தர தோட்டம்.
பேர் கார்த்திகேயன். நான் குரங்சாலையிலேருந்து வரேன். மாடி தோட்டம் வச்சு.
என் பேர் மல்லிகேஸ்வரி, கன்னங்குறிச்சி, மாடித்தோட்டம், ஒரு விவசாயி.
என் பேர் சுமதி, மாடித்தோட்டம் வச்சிருக்கேன்.
சில பேரினுடைய பெயர் விடுபட்டுருச்சு, மன்னிக்கணும்.
ஆரம்பிக்கிறது மட்டும்தான் நாமளா இருக்கணும். அது வந்து பெருகிறது பரவுறது எல்லாம் உங்க மூலியமா நடக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். இப்ப கொடுக்குற ஒவ்வொரு விதைகளும் அதோட வளர்ப்பு முறை பத்தி சொல்லிடுவேன், எப்படி வளர்க்கணுங்கிறத சொல்லிடுவேன், எந்த படத்துல போகணும்னு சொல்லுவேன், எந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி பயிர் பண்ணணும் அந்த விஷயத்தை நான் சொல்லிடுவேன். நீங்க வளர்த்து அறுவடை எடுங்க. முதல் அறுவடை எல்லாம் சமைச்சுக்காங்க. மிடில் அறுவடை வந்து விதை கொடுத்துருங்க, கடைசி அறுவடையும் சமைச்சுக்காங்க. அந்த விதைகளை இப்ப அடுத்த புரட்டாசி பட்டம், இப்ப ஆடி பட்டம் வருது, இதுல போட்டு எடுத்துருவீங்க, புரட்டாசி எடுத்துருவீங்க. புரட்டாசி முடிஞ்சு வர விதை பகிர்வுல இன்னும் இன்னும் பெருகணும், இன்னும் நம்ம நட்பு வட்டம் பெருகணும், பகிரணுங்கிற அளவுக்கு போகணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். மோட்டோ ஒன்று தான், ஒன்று பலதான் பெருகணும், அது உங்க மூலியமா பரவணும். என்னால் ஒருத்தனால மட்டும் இதை வந்து பெருக்கம் பண்றது வந்து சாத்தியம் கிடையாது. உங்க எல்லாத்தனாலையும் நடக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன்.
வந்திருந்த ஒவ்வொருத்தருக்கும் எப்படி வந்து பகிரப்பட்டது அப்படிங்கிறத இப்ப பார்த்துக்கோங்க. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் கேட்டு கேட்டு வழங்கப்பட்டுச்சு. யாருக்கு எந்த காய்கறி சரியா இருக்கும், அதாவது மண்ணுல விளையிறத வீட்டு தோட்ட நண்பர்களுக்கும் எல்லா இடத்துல விளையக்கூடியதை மாடி தோட்ட நண்பர்களுக்கும் பிரிச்சு பகிரப்பட்டது. இப்படி ஒவ்வொரு முறையும் பகிரப்படுறப்போ நண்பர் அரவிந்த் அதை பத்தினா தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதை எப்படி சமைக்கணும், எப்படி பராமரிக்கணும், எல்லா விவரமும் சொல்லியிருந்தாரு.
மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க. சாயா மானசா அப்படிங்கிற அனதர் நேம் இருக்கு. மாயன் பழங்குடி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இதுல வந்து எனர்ஜி வந்து அதிகம் கிடைக்கும் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா. ஆனா மண் பாத்திரத்துல சமைச்சு சாப்பிடணும். அதனால அலுமினிய பாத்திரத்துல செஞ்சீங்கன்னா ரியாக்ட் ஆகும். அதனால மண் பாத்திரத்துல இதுல வர கீரையை சமைச்சு சாப்பிடலாம். பார்க்கறதுக்கு பப்பாளி இலை மாதிரி சின்னதாக வரும். எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று தரேன், வேணுங்கிறீங்க வாங்க. பருப்புல போட்டு கடையில் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்க மணத்தக்காளி கீரை மாதிரி காம்பை கிள்ளிட்டு இலையை மட்டும் பொரியல் பண்ணிக்கலாம். வெங்காயம் மிளகாய் போட்டு பூண்டு சேர்த்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பெரியவங்களுக்கு சூப் வச்சு கொடுக்கலாம்.
விதை பகிர்வுல முதல்ல நாத்தாக எடுத்துட்டு வந்த சில செடிகளையும் சில செடிகளோட குச்சிகளையும் முதல்ல பகிர்ந்துகிட்டோம்.
அது பார்த்தீங்கன்னா ராஜாராம் அவங்களுக்கு தெரிஞ்ச எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. சிவப்பு பூ வைக்கிற மருதாணி. நம்ம நார்மல் மருதாணியில வந்து மஞ்சள் கலர்ல சாண்டல் கலர்ல பூ வைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல பூ வைக்கும். நீங்க இதை வந்து பல்கி பெருக்குங்க. ஏன்னா இது இன்னும் நிறைய பேத்துக்கிட்ட போய் சேராம இருக்கு.
ரவீந்திரன் கலந்துகிட்டாரு.
இதை மீட்பு குழு எல்லாம் சேர்ந்து சேலம் மாவட்டத்துல நானே, ரவீந்திரன், ரத்னவேலு, இன்னும் நிறைய பேர் சேர்ந்து சேலம் மாவட்டத்துல இருக்க பாரம்பரிய விதைகளை மீட்டெடுத்து அது ஒரு குழு ரன் ஆகிட்டு இருக்கு. சேலம் மரபு சந்தைக்கு ஒரு குழு ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் இயற்கை சார்ந்து பயணிக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் முன்னெடுத்துட்டு இருக்கோம். உங்களோட ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு தேவை. நீங்க ஒத்துழைச்சிங்கன்னா இது அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். விதை திருவிழா வரும், அடுத்தது உணவு திருவிழா வரும், மரபு சந்தை இப்போ முன்னெடுத்துட்டு இருக்கோம். அது இன்னும் 2 மாசத்துல வந்துடும். உங்களோட ஒத்துழைப்பு தான் தேவை.
இப்போ ஒரு ரகத்தை மீட்டெடுத்தார்ல, என்ன ரகம் அது?
சேலம் சன்னாவும் சேலம் ஒன்றுமே இருக்கு.
சேலம் மாவட்டத்துக்கே உரித்தான ஒரு ரகத்தை வந்து இப்ப மீட்டு எடுத்திருக்கிறார். அடுத்ததா கீரை வகை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா பகிர ஆரம்பிச்சாங்க.
பெருக்கி கொண்டு வாங்க, நிறையா வரும், வளரும்.
தண்டிக்கிறேன்.
கடந்த முறை விதை பகிர்வுல கலந்துகிட்ட பல பேர் இந்த முறை வர முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ.
ஒவ்வொன்றும் மரபு ரகம் வீணா போகக்கூடாது, திருப்பி ரிட்டர்ன் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ண முடியாதவங்க பக்கத்துல ஷேர் பண்ணேன் அப்படிங்கறத ஒரு போஸ்டாவது போடுங்க. எல்லாத்தையும் வாட்ஸ்அப் குரூப்ல இணைச்சிருவேன். இதை நான் இவங்க ஷேர் பண்ணேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சா கூட எனக்கு போதும், நிம்மதியா இருக்கும். ஏன்னா நம்மளோட உழைப்பு வீணாகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாநகராட்சி தொடக்கப்பள்ளியோட தலைமை ஆசிரியர் இவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததா கிழங்கு வகைகளை பகிர ஆரம்பிச்சோம்.
யாரு கீழே மண்ணில் இடம் இருக்கோ அவங்களுக்கு சொல்லுங்க, நான் தரேன். மாடி தோட்டம் மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் மாயிஞ்சியும் கரு மஞ்சளும் தரேன். அது மட்டும் எடுத்துக்காங்க. ஏன்னா கிழங்கு பொறுத்த வரைக்கும் நீங்க தரையில வச்சீங்கன்னா தான் ஈல்டு நல்லா வரும், கொடி நல்லா படரும். மஞ்சள் ரகம் இது மாதிரி ஐட்டம் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா செமி சேட்ல வைங்க. ஆனா அது டைரக்ட் வெயில வந்து தாங்காது, இலை கருகும். எதனால கருகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. கிழங்கு ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மியா தான் கொடுக்கணும். கம்மியா அதிகமா கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த கிழங்கு அழுகிறது ஒண்ணு, இலை பழுக்கும், சீக்கிரம் ஈல்டே வராது, ஈல்டு பிடிக்காது. அது இல்லாம தண்ணி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதை பாத்தீங்கன்னா ஒண்ணு தொங்கிட்டு இருக்கு. இந்த கிழங்கு வந்து நீர் கிழங்கு, நீர் புடிச்சுன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குமே யூஸ் ஆகும்.
அடுத்ததா பலவித நாட்டு மரபு காய்கறி விதைகள் பகிரப்பட்டது. எல்லாரும் அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டாங்க.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதை தரேன். ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் வாங்க.
விதை பகிர்வுக்கு குழந்தைங்களை கூட்டு வந்திருந்தாங்க. அடுத்த தலைமுறை குழந்தைகளும் இந்த மாதிரி விதை பகிர்வுல கலந்துகிட்டது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் கடலை உருண்டைய சிவா அண்ணா பகிர்ந்துகிட்டாரு. ரொம்பவே சுவையா இருந்துச்சு. ரொம்ப நன்றி. விதை பகிர்வோட நிறைவு பகுதியா திருச்செங்கோடு சதீசனா வழங்கிய இயற்கை பூச்சி விரட்டி எதனால் செய்யப்பட்டது அப்படிங்கிறத சொல்லிட்டு அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத எல்லாருக்கும் சொல்லிட்டு அந்த பூச்சி விரட்டி எல்லாருக்கும் பகிர்ந்துகிட்டோம்.
எவ்வளவு ரேஷியோல கலக்கணும்னு நான் கேட்டுட்டு சொல்றேன், அது வரைக்கும் யூஸ் பண்ணாதீங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் கொடுப்பேன், வாங்குவேன். அவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க நம்பிக்கை. அதனால ரேர் சீட்ஸ் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி நான் பகிர்வு பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது மாதிரி ஒவ்வொரு விதை பகிர்வும் நான் சொல்லுவேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நான் முடிவு பண்ணுவேன், திடீர்னு முடிவு பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் கலந்துட்டு பாருங்க. ஏன்னா என்கிட்ட இருக்கிற சீட்ஸோட குவான்டிட்டி வந்து கம்மி. எத்தனை பேர்த்துக்கு ஃபுல்ஃபில்லாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் விதை வச்சிருப்பேன். எல்லாத்துக்கும் கொடுக்க முடிஞ்சா நான் எல்லாத்தையும் கூப்பிடுவேன். இன்னும் நிறைய பேர்த்துக்கு தகவலை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவேன். விதை கம்மிங்கிறதுனால குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் தேர்வு பண்ணி கூப்பிட்டு கொடுத்து பெருக்கம் பண்ணி திருப்பி இது அப்படியே ரொட்டேஷன்லாம் ஆகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு விதையும் வீண் பண்ணிடாதீங்க. வரல அது ஏன் வரல, எதனால வந்திருக்காது அப்படிங்கிறத நான் ஆராயிறேன். அதுக்கப்புறம் அந்த விதையை மட்டும் நான் திரும்பி உங்களுக்கு நாத்தா கூட நான் போட்டு தரேன்.
விதை பகிர்வுல பகிரப்பட்ட விதைகள், நாற்றுகள், கீரைகள், மூலிகைகள், கிழங்குகள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பகுதி பகுதியா இருக்கும். தவறாம ரெண்டாவது பகுதி வீடியோவையும் பாருங்க. ரெண்டாவது பகுதி வீடியோல ஒவ்வொரு விதையை பத்தியும் ஒவ்வொரு செடியை பத்தியும் அரவிந்த் சொன்ன எல்லா விஷயமுமே இன்னமும் தெளிவா டீட்டெயில்டா இருக்கும்.
ஒரு மாடி தோட்ட நண்பரா உங்ககிட்ட உரிமையா கேட்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ பிடிக்காட்டியோ லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
கலந்துக்கிட்ட எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த விதை பகிர்வுல கண்டிப்பா சந்திப்போம். கேமராமேன் வீடியோ தொகுப்பாளர் ராஜாராம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.